सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणी नमोऽस्तु ते।
எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஜூன் மாதம் ஏழு ஆறு டூ ஜீரோ டூ ஃபோர். ஆக்சுவலாக அஞ்சாந்தேதி அன்றைக்கி மார்னிங் நான் பண்ணணும், அது பண்ண முடியல. அன்றைக்கி அன்றைக்கி வந்து எனக்கு வாணியம்பாடியில் என்னுடைய ஒரு நல்ல நண்பர், முஸ்லீம் நண்பர், அவர் வீடு கிரகப்பிரவேசம் கூப்பிட்டுட்டாங்க. நான் என்ன நினச்சிட்டேன், வாணியம்பாடி வேலூருக்கு முன்னாடி இருக்குதுன்னு நினச்சிட்டேன். அது வேலூர்லேருந்தே கிட்டத்தட்ட ஒன் ஹவருக்கு மேலே. ஸோ மெட்ராஸ்லேருந்து ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி கிலோமீட்டர்ஸ் போக வர லேட் ஆகிடுச்சு. பட் நேற்றுக்கு வேலூரில் நான் வந்து அங்கே ஒரு ப்ரெஸ் மீட்டு கேட்டிருந்தாங்க. முக்தார் அகமதுன்னு அவர் வீட்டுக்கும் போயிட்டு அவர் குழந்தைங்கள்லாம் பார்த்துட்டு போகும்போது அங்கே ஒரு ப்ரெஸ் மீட் சடனாக கேட்டு கேட்டாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டையே நான் எட்டு மணிக்கு போட்டேன். அதனால் நான் வந்து ஒரு ஃபிக்ஸ்டாக ஒரு இட ப்ரோக்ராம் பண்ணி அது முதன்முறையாக போட முடியாத போச்சுக்கு என்னுடைய மனமார்ந்த அப்பாலஜி. என்ன பண்ண முடியும், தப்பு செஞ்சால் மன்னிப்பு கேட்குறதுல என்னத்தை ஒரு தவறும் கிடையாது. அதுக்காக சொல்கிறேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்றைக்கி அரசியல். ஏன்னா ஜூன் மாதம் அஞ்சாந்தேதி வரைக்கும் நான் அரசியல் மௌன விரதம் அப்படின்னு இருந்துட்டேன். தேவையில்லாத நம்ம பேசிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு ஒன்று பேசுவோம், செய்கிறத தான் செய்வாங்க. ஆனால் ஒரு கடந்த ஒரு வருஷமாகவே நான் சொல்கிறேன், தமிழ்நாடு பிஜேபி பூஜ்ஜியந்தான், அதுக்கு மேலே ஓட்டே வாங்காது. ஓட்டு வாங்குறதுங்கிறது என்ன, ஒரு ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது. தமிழ்நாடு பாஜக அண்ணாமலை தலைமையில் இருக்கிற வரைக்கும் டெல்லிக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. அண்ணாமலையை வேணால் தன்னை வசதி வாய்ப்பு எல்லாத்தையும் வசதிக்கலாமே தவிர மோடிக்கு ஒரு கடுகளவு கூட தமிழ்நாடு பிஜேபினால் பிரயோஜனமே இல்லை. மிக தண்ட கர்மாந்திரம் அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு ஆறு ஏழு தடவை வேறு மோடி வந்து பிரச்சாரத்துக்கு வந்திருக்காரு. மோடி கிட்ட நிற்கிறது, ஃபோட்டோ எடுத்துக்கிறது, அவரை கூப்பிட்டு அறிமுகப்படுத்துறது, இவரை கூப்பிட்டு அறிமுகப்படுத்துறது, அவங்கக்கிட்ட பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் வாங்குறாங்களா போகிறாங்களா அதுவும் ஒன்றும் தெரியலை. இது வந்து இது என்னன்னு சொன்னால், ஒரு கட்சி என்பது வந்து இன்றைக்கி என்னடான்னா தோற்று போயாச்சு. நாற்பது சீட்டுக்கு நாற்பது சீட்டும் அவுட்டு, வாஷ் அவுட் ஆயிடுச்சு. வாஷ் அவுட் ஆன பிறகாவது இந்த தோல்வியிலிருந்து நாங்கள் மீண்டு வருவோம், சரி பண்ணுறோம் அப்படிங்கிறத பேசாமல் நாங்கள் எத்தனை பர்சன்ட் தெரியுமா, எவ்வளோ பர்சன்ட் வசந்துட்டோம் தெரியுமா? இது என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்குது? நாற்பது மார்க் வாங்கினா தான் பாஸு. நீ முப்பத்தெட்டு மார்க் வாங்கிட்டு நான் முப்பத்தெட்டு ரெண்டு மார்க்கில் தானே ஃபெயிலு, ரெண்டு மார்க்கில் தான் ஃபெயிலுன்னு சொன்ன வெக்கமாக இல்லை சொல்கிறதுக்கு. அந்த ரெண்டு மார்க் வாங்க முடியலல்ல.
அப்புறம் என்னத்துக்கு அதை பேசணும்? ஃபெயில் ஆகிட்டேன்ப்பா, ஒரு நல்லா படிக்கிறேன், நல்லபடியாக அடுத்த தடவை பண்ணுறேன், அதானே சொல்லணும். நாற்பத்தெட்டு முப்பத்தெட்டு மார்க் வாங்கிட்டேன், நான் பத்து பர்சன்ட் பண்ணுறேன், பண்ண எப்படி வர முடியும் பத்து பர்சன்ட்டு? அது பொய், அதை சொல்கிறதே பொய் தான். ஏனென்றால் கூட்டணியில் எத்தனை கட்சி இருக்குது? பாமகக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி ஆறரை பர்சன்ட் இருக்குது, தமாகக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்குது, தேவநாதனுக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்குது, ஏசி சண்முகத்துக்கு ஒரு ஓட்டு வங்கி இருக்குது, அதே போல் அந்த பெரம்பலூரில் இவருக்கு பாரிவேந்தருக்கு ஒரு வேட்டு ஓட்டு வங்கி இருக்குது. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஓட்டு வங்கியெல்லாம் நீங்கள் கைசிங்கன்னா திருப்பி அதே நாலு பர்சன்டில் தான் நிற்பீங்க. என்னமோ பாஜக தமிழ்நாடு பாஜக தனியாக நின்று எந்த கூட்டணியுமே இல்லாத பத்து பர்சன்ட் வாங்கின மாதிரி பேசுறது பொய் இல்லை, அசிங்கம் இல்லை. ஆனால் வருத்தத்தோடு ஒரு விஷயம் சொல்கிறேன், அண்ணாமலையை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினா தமிழ்நாட்டில் முட்டாள் பிராமணர்களுக்கு பெரும் பங்கு உண்டு. மோடி மோடி தான், ஆனால் வந்து அண்ணாமலை மோடி ஆகிட முடியாது. அதை அறிவு அறிவு இருக்கிறவங்க புரிஞ்சுக்கணும். எமோஷனல். எனக்கு என்ன மோ எனக்கு என்ன அண்ணாமலை விரோதமாக? ஒரு கட்சியில் நாம் சேர்ந்தோன்னா அந்த கட்சி வளர்கிறதுக்கு பார்க்கணும். என் ஃபோட்டோவே வரணும், என் பேட்டியே வரணும், நானே வரணும், எனக்கு தெரிஞ்ச ஜாதிக்காரன் தான் வரணும், பிராமண ஜாதிக்காரன் ஒருத்தன் கூட உள்ளே இருக்கக்கூடாது, எல்லாரையும் வெளில எடுத்துருவேன். அப்போ பிராமண ஓட்டு மாத்திரம் வேணும். அதையும் வெக்கமில்லாத ஓட்டு போடுறது, அப்புறம் அவருக்கு முன்னாடி போய் அப்படியே கலசத்தை பிடிச்சிக்கிறது, நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாங்கிறது. நான் அன்றைக்கே சொல்கிறேன், மோடி தான் மறுபடியும் வருவார். வந்தாரா இல்லையா? திமுக ஜெயிக்கவே கூடாது, திமுக ஜெய் திமுக ஜெயிக்கக்கூடாது நீ யார் தீர்மானிக்கிறதுக்கு? உனக்கு எனக்கும் பிடிக்கல, வேண்டாம் திமுக. ஆனால் மாதம் ஆயிரம் ரூபா வாங்குறவங்களுக்கு பிடிக்கும்ல, பஸ்ஸில் இலவசமாக போகிறவங்களுக்கு பிடிக்கும்ல, காலேஜ் பசங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாருல்ல பெண் குழந்தைங்களுக்கு, அது பிடிக்கும் இல்லையா? சத்துணவு போடுறாங்க இல்லையா, அது பிடிக்கும் இல்லையா அவங்க அந்த ஃபேமிலிக்கு? உனக்கு பிடிக்கலன்னா ஒருத்தன் வளரவே முடியாதா? அது என்ன கெட்ட பழக்கம் இல்லை, அது தப்பான ஒரு my mind set இல்லை. எனக்கு பிடிக்கல இந்த ரோடு, அந்த இந்த ரோட்டில் யாருமே போகக்கூடாது, அது தப்பு இல்லை. உனக்கு அந்த ரோடு பிடிக்கலையே, நீ பக்கத்து ரோடு வழியாக போ, அவ்வளோதான் சொல்லலாம். தவிர வந்து நான் மட்டும் நம்ம நம்ம மாத்திரம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறது இல்லை, எல்லா வகையான மக்களும் எல்லாருக்குமான முதல்வர் தானே ஸ்டாலின் சொல்கிறாரு. அப்போ கூட நான் அவருக்கு நான் ஒரு லெட்டர் கொடுத்தேன், எல்லாருக்குமான முதல்வர்னு சொல்கிறீங்க, அப்போ ஏன் பிராமணர்களுக்கு எந்த சலுகையும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அதை நீங்கள் ஏன் கொடுக்க மாட்டேன்றீங்க? எல்லாருக்குமான முதல்வர்னாக்க பிராமணர்களுக்காக ஒரு நலவாரியம் ஆரம்பித்து கொடுங்கன்னு ஒரு லெட்டர் கொடுத்துருக்கேன். இடபிள்யூஸை அங்கீகாரம் பண்ணி கொடுங்கன்னு கொடுத்துருக்கேன். பிராமணருக்கான நலவாரியம், இடிஎப் இடபிள்யூஎஸ் இதெல்லாம் இடபிள்யூஎஸ் பிராமணர்களுக்கு மட்டுமே கேட்கல, அது எழுபத்தி நாலு ஜாதிகளுக்காக கேட்கப்படுகிறது. நான் அப்பவே சொன்னேன், ராமர் கோவில் விஷயம் தமிழ்நாட்டில் பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணாதுன்னு சொன்னேன். ஏன்னா இங்கேயே நமக்கு நிறைய ராமர் கோவில் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன், மசூதி தெருவில் இங்கே சக்கரவர்த்தி ஐயங்கார்னு ஒருத்தர், அவர் பிரமாதமான ஆஞ்சநேயர் கோயில் கட்டிருக்கார். அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்குள்ளே ராமர் இருக்கார், வேணுகோபாலன் இருக்கார். எங்கிட்ட ஒருத்தர் சொன்னார், ஐயோ இது நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னாரு. நான் கேட்டேன், மந்தவெளி ஆஞ்சநேயர் வீக்காக போயிட்டாரான்னு கேட்டேன். அப்போது நீ என்ன, உனக்கு என்ன மதத்தை புரிஞ்சிட்டு இருக்க, என்ன நீ கடவுளை புரிஞ்சிட்ருக்க? குப்புசாமிங்கிற மந்தவெளியில் இருப்பான், ராமசாமிங்கிறவன் தேனாம்பேட்டையில் இருப்பான், அது வேற வேறு. குப்புசாமி தான் உலகம் முழுக்க இருக்காருன்னு நீ சொல்ல முடியாது. ஆனால் பகவான் அப்படி இல்லைல்ல. ஏன் எமோஷ்னல்? ரேஷனலாக பண்ணுங்க. யார் நமக்கு நல்லது செய்கிறாங்கன்னு பாருங்க. உங்களுக்கு என்ன தெரியும்? ஓட்டு போடுறவங்க நமக்கு என்ன நடக்குது, நமக்கு என்ன நல்லது செய்கிறாங்க, அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும். தவிர வந்து பத்து வருஷம் ஆன்டி ஒரு ஆட்சி நடக்கும்போது ஆன்டி இன்கம்டன்ஸ் இருக்கத்தான் செய்யும். அதை மீறி மோடி அவர்கள் ஜெயித்து உள்ளார்கள். அதுதான் நீங்கள் பார்க்கணும். ஒன்று கிடையாது இங்கே மெட்ராஸில். மெட்ராஸ் தமிழ்நாடு பிஜேபியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அவங்கவுங்க வசதி வாய்ப்பு. நம்ம ஆட்சிக்கு வர, நம்ம இங்கே ஜெயிக்கலைன்னா என்ன, டெல்லியில் ஆட்சி வந்தால் போகிறோம், நம்ம புரோக்கர் வேலை பார்த்துக்கலாம். அந்த காரியத்தை செஞ்சு கொடுத்தா இவ்வளோ பர்மிஷன், இந்த காரியத்தை செஞ்சு கொடுத்தா இவ்வளோ பர்மிஷன், சந்தோஷமாக இருக்கலாம். எலெக்ஷனுக்கு பணம் அனுப்புகிறாங்களா, இரநூறு கோடி அனுப்பிட்டா முந்நூறு கோடி அனுப்புறாங்க, அதில் அப்படியே இன்னும் அத்தனை பணத்தையும் எடுத்து வீட்டில் கொண்டு போய் பதுக்கி வச்சுட்டா போகிறோம், அவ்வளோதான், சரியாக போச்சு. ஜெயிச்சானே ஜெயிக்கல என்னென்ன, ஜெ அது ஜெயிக்கலைன்னு ஜெயிக்காதவன் பாடு. ஜெயிக்கலைங்கிறத விட இந்த தேர்தல் மூலம் நான் எவ்வளோ ஃபண்டு சம்பாதிச்சேன் அப்படிங்கிறத மட்டுமே குறிக்கோளாக கொண்டவர்களுக்காக மட்டுமே தேர்தல் நடத்துகிற மாதிரி தான் வேட்பாளர் தேர்வுலேருந்து எல்லாமே இருக்குது. பதிமூணு பேர், ஆறு பதினோரு பேரா டெபாசிட் போயிருக்கு. எங்கே நேஷ்னல் பார்ட்டி பத்து வருஷமாக மோடி தலைமையில் உலகத்தில் அப்படியே இந்தியாவினுடைய பெருமையை நிலைநாட்டினவருடைய கட்சியுடைய பிரான்ச் ஆஃபீஸில் அப்படின்னா இங்கே இருக்கிறதெல்லாம் எவ்வளோ உருப்படாதுகளாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்க. சும்மா தூக்கி கொண் கொண்டாடாதீங்க. வீட்லேயே ஒரு பையன் சுமாரானா இவன் சுமார் தான்டா, கொஞ்சம் பெட்டராக படுறான்னு சொல்லுவான். அப்படி சொல்கிற பெற்றவங்கெல்லாம் கூட அப்படியே ஏன் குதிக்கிறீங்க? நான் எதுக்காக வந்து உங்களுக்கு விரோதியாக இருக்கணும்? எனக்கு என்ன, நான் ஏதாவது எம்எல்ஏ சீட்டு கேட்டேனா, எம்பி சீட்டு கேட்டேனா? ஒரு எம்எல்ஏ சீட்டை சொந்த தொகுதியில் ஜெயிக்க முடியாத அண்ணாமலை அப்படியே கோயம்புத்தூரை வாரி வழங்கிடுவார்னு நினச்சி எவ்வளோ முட்டாள்தனம் உங்களுக்கு. ஏன் ரெண்டாவது இது இது அதிமுக அதிமுக கூட்டணி மாத்திரம் இருந்தது, அப்படி ஜெயிச்சிருப்பாங்க. என்ன ரெண்டாயிரத்தி நாலில் என்ன கூட்டணி? அதிமுக பாஜக கூட்டணி. நான் போய் தமிழ்நாடு முழுக்க பேசினேன், அதுவும் ஊற்றிக்கிச்சு ஜீரோ. அப்போவும் தெரிஞ்சுக்கங்க, தேர்தலில் வெறும் கூட்டணி மட்டுமே வேலை செய்யாது. இன்னி வரைக்கும் தமிழ்நாட்டில் எத்தனை பப்ளிக் மீட்டிங் போட்டு மோடியோடைய சாதனைகளை இந்த அண்ணாமலை சொல்லியிருக்காரு இல்லையே? நான் ஜெயிப்பேன் நான் ஜெயிப்பேன் இப்போ சொல்லி வச்சுக்கோங்க, we will get five hundred percent more, we will get eighty lakhs votes, என்னமோ வாய்க்கு வந்ததை உளறது. இந்த லோ லேகியம் வைக்கிறவங்க எல்லாம் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா அதையும் நம்புகிற சில ஒரு கூட்டம், குறிப்பிட்ட ஒரு சமூகம் புத்தி கெட்டு அலையுது. அந்த சமூகத்தில் எவ்வளோ தாழ்த்தப்பட்டவங்க, பணம் சுமக்கிறவன், அப்புறம் டேபிள் க்ளீன் பண்ணுறவன், சமையல் வேலை செய்கிறவன், தினக்கூலிக்கு போகிறவங்க, புரோகிதர், அவங்க முன்னேற்றத்துக்கு யார் உதவி செய்கிறாங்களோ அவங்களுக்கு நீ உதவி செஞ்சுட்டு போ. இல்லை நீ என்ன உதவி செஞ்ச? நான் இது வரைக்கும் அறநூறு அனாதை படங்களை அடக்கம் பண்ணியிருக்கேன். அதுலேயும் அது என் ஜாதிக்காரங்கல்ல, இறந்து போனவன் அனாதையாக இறந்து போனவங்களுக்கு அடக்கம் பண்ணியிருக்கேன். தயவு செஞ்சு நான் ஒரு சகோதரனை போகிற சொல்கிறேன் இல்லையா, உங்களோட ஒரு ஒரு உங்கள் ஃபாதர் ஏஜ் கூட இருக்கலாம் எனக்கு. I am seventy four now, please understand. சும்மா அமெரிக்காவில் உட்காந்துக்கிட்டு ஆப்பிரிக்காவில் உட்காந்துக்கிட்டு நோனோ இவன் எதிர்த்து பேசுகிறான். என்ன எதிர்த்து பேசுகிறான்? யாருக்கு யார் அடிமை? ஒத்தனும் அடிமை கிடையாது. ஓட்டு போடுறவன் காலில் தான் ஓட்டு கேட்குறவன் போகிறான். குழந்தைக்கு ஆய் அலம்பி விடுறதுலேருந்து பாத்திரம் தேய்ச்சி விடுறேன், பஜ்ஜி போட்டு தர்றேன், உனக்கு வந்து துணி துவைச்சி தரேன்னு சொல்கிறது யார்? நான் செஞ்சுருக்கேனா? ஆர்த்தி தட்டில் பத்து ரூபா கூட போடாமல் ஜெயிச்சு அஞ்சு வருஷம் முந்நூறு கோடி ரூபா வேலையில் ஒரு பைசா கூட கமிஷன் வாங்காத இருந்தவன் தான். அதுக்கு காரணம் எங்கள் அப்பா. எங்கள் அப்பா என்னை வளர்த்த முறை. ஃபஸ்ட்டு ஒழுக்கம். ஒழுக்கமே இல்லாதவங்களெல்லாம் கூட சேர்த்துக்கிட்டு ஃபைனான்ஸ் கம்பெனியில் ஏமாத்துறவன், அப்புறம் பொம்பளையெல்லாம் ரகசியமாக ஃபோட்டோ எடுக்கிறவங்க, வீடியோ எடுக்கிறவங்க, அந்த பலகீனத்தெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணுறவங்க, இவ இதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு பாரதிய ஜனதால அண்ணாமலை முந்நூற்றி அறுபத்தொன்று டாப் ரேங்க் கிரிமினல்ஸை சேர்த்து வச்சுருக்காரு. அப்போ அந்த கட்சியில் நான் இருக்கேன்னு சொல்கிறது உங்களுக்கு பெருமையா? யோசிச்சு பாருங்கள். மோடி இன்றைக்கி மோடி என்னை நண்பரேன்னு அழைச்சார். அதனால தான் நானும் திருப்பி, ஏன்னா சோ தான் என்ன மோடிக்கு அறிமுகப்படுத்துகிறான். சோ அவ்வளோ சுலபமாக போகிறவன் வரவங்களாம் எல்லார்ட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணிட மாட்டார். சோவை வந்து நானும் மோடி அவர்களும் ராஜகுருன்னு கூப்பிடுவோம். நான் எந்தையும் எதிர்பார்க்கல, கடவுள் எனக்கு எல்லாம் கொடுத்துருக்காரு. சந்தோஷமாக இருக்கேன் லைஃப்பில். அரசியலுங்கிறது எனக்கு அப்படி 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 தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன். ஏன்னா அரசியலில் நான் சம்பாதிக்க வரல, சம்பாதிச்சது இல்லை. தெரிஞ்சுக்கங்க, ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிற வார்த்தை மெ மெசேஜை பாருங்கள், மெசஞ்சரை பார்க்காதீங்க. அண்ணாமலை சொல்லிட்டார், அண்ணாமலை சொல்லிட்டார், அண்ணாமலை அண்ணாமலை சொல்லி தான் உருப்படாத போச்சு தமிழ்நாடு பிஜேபி. நல்லா தெரிஞ்சுக்கங்க. மறுபடியும் இப்போ இருபது இருபத்தாறில் அவர் தான் சீஃப் மினிஸ்டர். வெக்கம் இல்லாத சில பேர் சொல்கிறீங்க பாருங்கள், அன்னைக்கு மூஞ்சியில் சாணியை பூசிப்பீங்க.
நல்லா தெரிஞ்சுக்கங்க, சில விஷயங்களை நீங்கள் தவறுதலாக பண்ணிகிட்ருக்கீங்க, அதை பண்ணாதீங்க. பண்ணினா அது சரியாக வராதுங்கிறது தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பாக்கி விஷயங்களை பேசுகிறேன். ஜோக்ஸ் பார்க்கலாமா? அந்த வீட்டுக்கு சுவரேறி குதிக்கிறீங்களே, ஏன் திருட போகிறீங்களா? சே சே சே, ஓட்டுக்கு பணம் கொடுக்கலாம் தான் போகிறேங்க, நீங்கள் வேற. பா சுபானு, காரைக்குடி. கணவர் காணாத போய் நாலு நாள் ஆகுது, பேப்பரில் விளம்பரம் கொடுக்கவே இல்லையா? கொடுத்தேனே, சமயக்காரர் தேவைன்னு கொடுத்தேன், அப்படியும் அவர் வரலீங்க. எஸ் ஸ்ரீனு, சென்னை. மலை உச்சியில் இருக்கிற கோயிலை பார்த்து தலைவர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, ஏன் அவ்வளோ உச்சிக்கா ஏறி அந்த சிலையை திருடணும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கம்தான். எம் கல்லூரி ராமன், ராமநாதபுரம். ஏங்க அது என்ன கேது, அரசியல்வாதினா சிலை திருடுவாங்கிறது தப்பாக தெரியல. அந்த பிச்சைக்காரன் ரொம்ப தெளிவாக இருக்கான்னு எப்படி சொல்கிற? சாப்பாடு ரெடி ஆயிடுச்சான்னு மொபைலில் கேட்டுப்பான், ரெடி ஆச்சுன்னு தெரிஞ்ச பிறகு தான் வீட்டுக்கு வந்து அம்மா தாயே அப்படிம்பா. பிசி ரகு, விழுப்புரம். நல்ல டெக்னாலஜியை எப்படி யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? பிக் பாக்கெட்காரன் குடும்ப திருமணத்தில் என்ன கலாட்டா, மொய் எழுதாதவங்க கிட்டெல்லாம் பிக் பாக்கெட் அடிச்சிட்டாங்க, அவங்களுக்கு கோவம் வராதா? யாழ்நிலா, காரைக்குடி. நல்லா தான் இருக்குது. அடுத்தது மகா பெரியவரை பற்றி. அந்த ஆக்சுவலாக வந்து டெல்லியில் ஒருத்தர் இங்கேருந்து போய் அங்கே வேலையில் இருக்கார். அவருக்கு கொஞ்ச நாள் திடீர்னு காதில் யாரோ பேசுகிற மாதிரி ஒரு சவுண்டு, ஏதோ மனப்பிரமையாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஏதோ சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது. என்னடா இது, யாரோ பேசுகிற மாதிரி இருக்கே பேசுகிற மாதிரி இருக்கே அப்படின்னோடனே இது அது கேட்குறது எப்போவாவது கேட்குறது வந்து இப்போ அடிக்கடி கேட்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே ரொம்ப தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட காதுகிட்ட காதுக்குள்ளே யாரோ பேசுகிற மாதிரி இருக்குது அப்படின்னா, நீ நகர்ந்து போயிடேன் அப்படிங்கிறாங்க அவங்க கேலியாக பேசுகிறேன். அப்புறம் சொல்லி ரொம்ப இவர் திருப்பி திருப்பி சொன்னோன்னே, ஒருவேளை நீ ஏதாவது நல்ல இந்த மூளை சரி பண்ணுற டாக்டரை வேணால் பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி இவருக்கு பைத்தியங்கிற அளவுக்கு தமாஷா பேச ஆரம்பித்தோன்னா அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அது பார்த்தாரு, யோசிச்சா சத்தம் பாட்டுக்கு வந்து திடீர்னு ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டுட்டே, நேற்றுக்கு தான் எனக்கு தெரிஞ்சுது என் காதில் வந்து கேட்குறது அனுமன் குரல், அனுமார் தான் என் காதில் பேசுகிறார், அவர் தான் ஏதோ என்னுடைய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஏதோ சொல்கிறாரு, அது அப்படியே நடக்குது அப்படின்னோடனே சால்வ் ஆகிடுன்னு பார்த்தா பிரச்சனை பெருசாகிடுச்சு. உடனே அவங்க அவங்க பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சம் அனுமாரை கேட்டு சொல்லுங்களேன், இந்த left hand Anumar right hand Anumar எந்த காதாக இருந்தாலும் பரவாயில்ல கொஞ்சம் கேட்டு சொல்லுங்கள் அப்படிங்கிற சொல்கிறாரு. ஏதாவது எஸ்ஆர் நோவில் ஒன்று சொல்கிறாரு, அது எஸ் பழிச்சிருச்சுன்னா அடாடா ஐயோ அனுமார் காப்பாற்றிட்டாருன்னு வர்றாங்க. நோனா என்னங்க இப்படி ஆயிடுச்சு, சரி இதுக்காக கொஞ்சம் கேட்டு சொல்கிறாங்க, அப்போ நம்பிக்கை விட மாட்டேங்கிறாங்க. அவ்வளோதான் ஆச்சு. இவருக்கு என்னடா இது, ரொம்ப ஆஃபீஸுக்கே போக முடியல. ஆஃபீஸுக்கு போய் மேனேஜர்கிட்ட போகலான்னு பார்த்தா அவர் கொஞ்சம் அனுமாரை கொஞ்சம் கூப்பிடுங்களேன், அர்ஜென்ட்டாக ஒரு கேள்வி கேட்கணும், சாயங்காலம் சினிமாவுக்கு டிக்கெட் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற அளவுக்கு இவரை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே இவருக்கு தெரியல. பார்த்தாரு. வீட்டுக்கு போகும்போது பார்த்தா மகா பெரியவர் ஃபோட்டோ அப்படியே சிரிச்சிட்ட மாதிரி இருக்குது. ஊரெல்லாம் சுற்றுற என்ன உனக்கு தெரியலையாடா அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு ஃபீலு. அவ்வளோதான். அப்படியே உட்காந்தார். பெரியவா, நான் உங்ககிட்ட சரணாகதின்னு சொல்லியிருந்தா எனக்கு சால்வ் பண்ணி கொடுத்துருப்பீங்க, என்னமோ நான் பைத்தியக்காரத்தனம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருக்கேன் பெரியவா, என்னை இதுலேருந்து நீங்கள் தான் விடுவிச்சு கொடுக்கணும்னு ஒரு தியானத்தில் உட்காந்து சொல்கிறார். சொல்லி தியானம் பண்ணுறார். கொஞ்சம் லைட்டாச்சு. அன்றைக்கி நைட்டு தூங்கும்போது பார்த்தா ஒரு கனவு, பெரியவார் வர்றார். எல்லாரும் வந்து பிரச்சனை இருந்ததுன்னா அதை தீக்கிறதுக்கு பிள்ளையாரை பிடிப்பா, நீ போய் அனுமாரை பிடிச்சிருக்கியே, அதனால் அனுமார் தான் உன் பிரச்சனையை தீக்கணும், நான் என்ன பண்ணுறது, நீ டெய்லி ஒரு ஆயிரத்தெட்டு தடவை ஸ்ரீராம ஜெயம் எழுது, ம் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்ட்டு போயிட்டார். கனவுல கனவுல மகாபெரியவர், கனவுல மகாபெரியவர் இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம், அது எவ்வளோ பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கணும், இவர் எவ்வளோ நியாயமான ஒரு பக்தராக இருந்தால் இது நடக்கும். அவ்வளோதான். அதுக்கு பிறகு ஒரு அதிசயம் வருது, அப்படி நடக்குது. டே ஸ்ரீராமஜெயம் எழுதுறாரு, கொஞ்சம் எழுது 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 ஒன்று ரெண்டு மூணாவது நாளைக்குள்ளே அந்த சத்தம் கேட்கறது குறைய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் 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 கொஞ்சமாக குறைஞ்சிருச்சு. அப்படியே பார்த்தா ஆனால் என்ன பண்ணிட்டாரு, பரவாயில்ல இதுக்கு அன்னியோடு நிறுத்து, இதுன்னு மாத்திரையாக பார்த்தா டக்குன்னு அன்னியோடு நிறுத்துறதுக்கு. அதனால் இவர் என்ன பண்ணார், அது பாட்டுக்கு ஸ்ரீராம ஜெயத்தை தொடர்ந்து எழுத ஆரம்பிச்சிட்டார். அது பாட்டுக்கு எழுதிட்டு இருக்கார். அப்புறம் மெட்ராஸுக்கு வரார். வந்த உடனே தட தடன்னு நேராக காஞ்சிபுரம் போகிறார். காஞ்சிபுரம் போய் பார்த்து பெரியவாளை பார்த்து சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணும்போது பெரியவா கேட்குறா, என்ன இன்னும் காதில் குரல் கேட்குறதா நின்றுடுத்தா அப்படிங்கிறார். அவ்வளோதான். இவர் பெரியவர்கிட்ட நேர போய் சொல்லலை, அப்படியே கனவுல வந்து படத்துக்கு முன்னாடி இவர் சொன்ன விஷயம். அப்புறம் பெரியவாளே சொல்கிறார், சோளிங்கரில் போய் மலை மேலே இருக்கிற அனுமாரை பார்த்துட்டு வா, ஓகே எல்லாமே சரியாயிடும், ஓகே. போனார், பார்த்தார். அதுக்கப்புறம் எந்த குரலும் கேட்கல. பொண்டாட்டி பேசுறது கூட காதில் கேட்கலன்னு சொல்லுவார், இதை சாக்கா வச்சுக்கிட்டு. ஆனால் இதெல்லாம் வந்து மகா பெரியவாளுடைய அருள் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு கிடைத்தால் அதை விட உலகத்தில் அந்த ஆள் வேறு பாக்கியமே கிடையாது. அப்படிப்பட்ட பாக்கியசாலி. நான்லாம் இன்றைக்கும் நினைக்கிறேன், நமக்கும் அப்படி ஒரு பாக்கியம். எனக்கும் மகா பெரியவர் ஒன் ஆர் டூ டைம்ஸ் கனவுல வந்திருக்கார். பேசி அந்த மாதிரி தெரியல, பட் ப்ளஸ் பண்ணுற மாதிரி ரெண்டு மூணு சில பிரச்சனைகள் இருந்தபோது நான் எதுவும் கேட்கல, ஆனால் அவர் வந்து சொன்னார். அப்போ நினச்சேன், சரி எல்லாத்துலேருந்து வெளில வந்துடுவோம். வெளில வந்தேன். அதுக்காக சொல்கிறேன். ஓகே, யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five ஃபோன் பண்ணுங்கள். ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணவங்க தயவு செய்து, ஒருத்தர் திடீர்னு பத்தாயிரம் ரூபா அனுப்பிச்சிட்டு this is my small contribution போட்டார். அப்புறம் அவர்கிட்ட கேட்டு PAN card number, Aadhaar card number, வீட்டு அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் கேட்டு இப்போ தான் அந்த அவருடைய ரெசீட் அனுப்பிச்சேன். ஏன்னா நாளைக்கு இன்கம் டேக்ஸுக்கு நாங்கள் பதில் சொல்லணும், அதுக்காக சொல்கிறேன். ஸோ மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।